அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையே வியக்க வைத்திருக்காரு சீமான் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த தகவல் குறித்து தான் இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஆரம்ப காலத்தில் இயக்குனராக இருந்து அதற்கு பிறகு முழு நேர அரசியல்வாதியாக மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா சினிமா துறையை விட்டுட்டு வந்து அரசியலை மட்டுமே தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இருந்தாலும் இந்த தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் சீமானுக்கு இருக்கக்கூடிய ஆளுமை அப்படின்றது தமிழகத்தில் வேற எந்த ஒரு அரசியல் தலைவருக்குமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக அண்ணாமலை மற்றும் பாமக கட்சியின் தலைவரான அன்புமணி ராமதாஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சினிமா துறையை கைப்பற்றணும் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா சினிமா நடிகர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த ஒரு அரசியல் தலைவனுக்கு ஆதரவாக பேசுறாங்களோ நிச்சயமாக அந்த ஒரு அரசியல் தலைவனை தான் அனைத்து மக்களுமே திரும்பி பார்ப்பாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இந்த மாதிரி விளம்பரங்களுக்காக தான் அண்ணாமலையும் பாமக கட்சியின் தலைவரான அன்புமணி ராமதாசும் பார்த்தீங்கன்னா சீமானுடைய இடத்திற்காக போட்டி போட்டுட்டு இருக்காங்க. இந்த வகையில தற்போது தமிழ் சினிமாவில் வரக்கூடிய எந்த படமாக இருந்தாலும் சரி சீமானுக்கு சிறப்பு காட்சிகளாக போடப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் சீமான் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக மாறிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. இப்படி இருக்க சமீபத்தில் சசிகுமாருடைய நடிப்பில் வெளியாகி இருந்த நந்தன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. இதற்கு முதல் முக்கிய காரணமே அந்த படத்துடைய ஆடியோ லான்ச் மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டில் சீமான் பேசிய பேச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படம் சீமானுக்கு ரொம்ப நெருக்கமான படம் அப்படின்ற ஒரு காரணத்தினாலையும் இந்த படம் பார்த்தீங்கன்னா சமூக நீதி குறித்து ரொம்பவே தெளிவாக பேசப்பட்ட படம் அப்படின்ற காரணத்தினாலையும் சீமான் பார்த்தீங்கன்னா தன்னை மெய் மறந்து பேசிய ஒரு பேச்சை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இப்படி இந்த படம் தற்போது அமோக வரவேற்பை பெற்றதை அடுத்து இந்த படத்தில் நடித்த ஒவ்வொரு கலைஞர்களுமே கௌரவிக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் சீமான் பார்த்தீங்கன்னா ஒரு தனி நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அரசியல் வரலாற்றிலேயே ஒரு அரசியல் தலைவன் ஒரு படத்தை கௌரவிக்கணும் அப்படின்னு நிகழ்ச்சி நடத்துறது இதான் முதல் தடவையாக பார்க்கப்படுது. இந்த ஒரு நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் கோயம்பேடு மேம்பாலம் அருகே இருக்கக்கூடிய ஹோட்டல் சிம்சன்ல மாலை ஐந்து மணி அளவில் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. இந்த ஒரு நிகழ்ச்சியை நேரில் யாரெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வரலாம் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா வரவேற்பு உரை கொடுத்திருக்காரு. சீமானையும் மற்ற நடிகர்களையும் நீங்கள் நேரில் சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்று மாலை ஐந்து மணி அளவில் இந்த ஒரு இடத்துக்கு போனீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் சீமானுக்கு எந்த அளவுக்கு ஆளுமை இருக்குது அப்படின்றத நீங்கள் நேரில் பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த ஒரு இடம் அதற்கு பதிலாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.